வாழ்நாளில் நீங்க எதிர்பாராத மாற்றம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உண்டாக போகிறது. அது சாதகமா அமையுமா இல்ல பாதகமா அமையுமா? பாதகமா அமைஞ்சா அதை நீங்க எப்படி தவிர்க்கணும், சாதகமா நடக்க நீங்க மேலும் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொள்ளணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் கடகராசி அன்பர்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். சிக்கல்களை தவிர்க்கிறது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய திறமை இந்த கடகராசி அன்பர்கள் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான திறமை அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே இந்த கடகராசி அன்பர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே முடிவு செஞ்சுட்டாங்கன்னா பின்வாங்கவே மாட்டாங்க. அதே போல இவங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டுலதான் இவங்களோட முடிவுமே இருக்கும். மேலும் இவங்களே ஏதாவது தவறு செஞ்சிருந்தா கூட அது அவங்களுக்கு தெரிஞ்சா கட்டாயம் நான் செஞ்சது தவறு அப்படிங்கறத விரைவா ஒப்புக்கொள்ளக்கூடிய நபர்கள். தேவைப்பட்டா மன்னிப்புமே கேட்பாங்க, அதுக்கு தயக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்திலுமே தன்னோட சொல்லோ செயலோ யாரோட மனதையுமே காயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கவனமா இருக்கக்கூடியவங்க தான் கடகராசி அன்பர்கள். சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா கட்டாயம் அந்த விஷயத்த செய்வாங்க. வேணா இது நமக்கு இது தவறு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கட்டாயம் அந்த விஷயத்துல ஆரம்பிக்கவே மாட்டாங்க, அந்த செயல்கள்ல ஈடுபடவும் மாட்டாங்க. அதையும் மீறி ஏதாவது ஒரு விஷயத்துல இவங்க மீதுதான் தவறு இருக்கு அப்படின்னு இவங்க நினைச்சாங்கன்னா அந்த விவகாரத்துல விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டாங்க. இதை வச்சுக்கிட்டு அவங்களை குறைவாலாம் எடை போடக்கூடாது. கடகராசி அன்பர்கள் கனிவான குணம் கொண்டவங்க. அது மட்டும் இல்லாம எப்பொழுதுமே அமைதியா இருக்கிறதுனால இவங்க ரொம்பவும் ஆஹ் சாந்த சொரூபமானவங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. இவங்க எப்பவுமே வீண் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனா வீணா வந்த சண்டையா இருந்தா சும்மா விட மாட்டாங்க. எதிரியே பார்த்து பயந்து ஓடுற அளவுக்கு இவங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளுமே ஒவ்வொரு செயல்லையுமே இருக்கும். இந்த கடகராசியை சேர்ந்தவங்க கொஞ்சம் குழந்தைத்தனமான நபர்களா இருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே சரியா நடக்கணும், கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு கவனம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களோட விருப்பப்படி ஏதாவது நீங்க நினைக்கிற விஷயம் நடக்கல அப்படின்னா உச்சபட்ச கோபத்துக்குமே நீங்க ஆளாகக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த கடகராசி அன்பர்கள் இயற்கையிலேயே எல்லோரையுமே பாதுகாக்கக்கூடிய சுபாவம் கொண்டவங்க. அதே போல மத்தவங்களோட சந்தோஷத்தையுமே இவங்க எப்பொழுதும் கெடுக்க மாட்டாங்க. அதே சமயம் எந்த ஒரு காரணத்துக்காகவுமே இவங்களோட சந்தோஷத்தை யாருக்காகவும் தியாகமும் செய்ய மாட்டாங்க. அந்த விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருப்பாங்க. நம்ம தினமும் பாக்குற ராசி பலன்ல நாலாவது வரக்கூடியது இந்த கடகம் ராசி. இந்த கடக ராசியில புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ராசி அதிபதி யாரு அப்படின்னு கேட்டா சந்திர பகவான். சந்திர பகவானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கடகராசி அன்பர்களுக்கு இருக்கு. மேலும் உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் சரி, நீங்க நினைச்ச ஒரு விஷயம் நடக்கணும், உங்களோட பிரார்த்தனை விரைவில் நிறைவேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இந்த பௌர்ணமி நாட்கள்ல சந்திர பகவான் முழுமையா இருக்கக்கூடிய அந்த நாள்ல அம்மன் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் தீரவும் நீங்க நலமுடன் வாழவும் பௌர்ணமி தினத்துல நீங்க அம்மன் வழிபாடு செய்யறது உங்களோட உடல் மற்றும் மனம் அனைத்து ஆரோக்கியத்திற்குமே உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு வழிபாடு. உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் ஓம் ஸ்ரீ அம்மன் தாய்க்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த அன்னையின் அருளால் கடகராசி அன்பர்கள் அனைத்து நலங்களும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து நாம இனி இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாம். இவ்வளவு திறமையான சிறப்பான குணநலன் கொண்டிருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த வாரம் அப்படிங்கிறது ஒரு சகாயமான வாரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா உங்களுடைய ராசியில நீச்ச செவ்வாய், முன்னோர்களின் சொத்து தொடர்பான பாக பிரிவினைகள் இது எல்லாமே சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருக்கு எல்லாமே பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு திருப்பம் உண்டாகும். ஆன்மீக சுற்றுப்பயணம் கூட நீங்க செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மகான்களின் சந்திப்பு அந்த சமயத்துல கிடைக்கும். இதெல்லாமே ரொம்பவும் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். அதே போல அரசியல்வாதிகளின் திறமைகள் வெளி உலகத்திற்கு தெரிய வரும். அரசாங்கம் மற்றும் வெளிநாட்டு வேலை முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பெண்கள் அமைதியாக குடும்பத்தை நல்ல முறையில் நடத்த போறீங்க. செலவை விட வருமானம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எதிர்பார்த்ததை விடவுமே ஒரு சில விஷயத்துல நல்ல ஒரு கூடுதலான லாபம் உண்டாகும். பங்கு சந்தை, ரியல் எஸ்டேட் துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. புதிய தொழில் துவங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களோட திட்டம் இனி இந்த வாரம் நிறைவேறும். பணியிடத்திலையுமே சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பை நல்ல முறையில கொடுப்பாங்க. உத்தியோகம் தொடர்பா இருக்கக்கூடிய புதிய முயற்சிகள் வெற்றி பெறும் யோகத்தை கொடுக்கும். உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை வரும். குழந்தைகளின் கல்வியின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். முன்னேற்றம், மனம் நிம்மதி தரக்கூடிய வாய்ப்பு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாக போகிறது. அதே போல சுபகாரிய பேச்சுக்களுமே நல்ல ஒரு சுமூகமா நடக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்களுடைய இருக்கக்கூடிய இடத்துல உங்கள் மீது கௌரவ பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்கு. அதே போல நீங்க தினமுமே காலையில எழுந்த உடனே கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க. அதாவது மொபைல்லயோ டிவிலயோ கூட தினமுமே இந்த கந்த சஷ்டி கவசத்தை உங்களோட வீடுகள்ல ஒலிக்க விடுங்க. இது ஒரு விஷயம் வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில தினமும் எந்திரிச்சு காலையில நீங்க கேட்கக்கூடிய ஒரு விஷயம் நல்லதா இருக்கும் பொழுது அன்றைய தினம் முழுக்கவே நீங்க நினைக்கிற எல்லா நல்ல விஷயங்களுமே சிறப்பா நடக்கும். வீட்டிலையுமே ஒரு ஆனந்தமான சூழ்நிலை உருவாகும். ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வீடு முழுக்கவே பாருங்க. இந்த கந்த சஷ்டி கவசம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இப்ப வந்துட்டு கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் உங்க மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே என்ன மாதிரியான பலன்கள் உண்டாகி இருக்கு அப்படிங்கறத நாம இப்ப தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியா இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர நான் சொல்ற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உதவியா இருக்கும். நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு இந்த நம்பருக்கு நீங்க போன் பண்ணி ஜாதகத்தில் இருக்கும் டீட்டெயில சொன்னாலே போதும். உங்களுக்கு அனைத்து சந்தேகங்களுமே தீர்க்கக்கூடிய எளிய வகையில போன் மூலியமாவே நீங்க உங்க ஜாதகத்தை கணிச்சு தெரிஞ்சுக்க முடியும்.
நிறைய பேர் இவங்க கிட்ட போன் மூலியமாவே ஜாதகத்தை கணிச்சு இப்போ அவங்களோட வாழ்க்கையில தொழில் மற்றும் வியாபாரம், குடும்பம் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே நல்ல ஒரு முன்னேற்றம் வந்துதான் சொன்னாங்க. அதனாலதான் இந்த நம்பர் உங்களுக்கு கொடுத்திருக்கோம். கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் இந்த நம்பர் உதவியா இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நம்ம இப்போ பதிவு பார்க்கலாம். கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் உங்க மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் உண்டாகி இருக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் பண வரத்து உங்களுக்கு சீரா இருக்கும். அடுத்தவங்களோட பொறுப்புகளை மட்டும் நீங்க யாருக்கிட்டையுமே வாங்கி செய்யறதோ, உங்களுடைய பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவுமே நன்மை. அவங்க அவங்களோட வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கணும். தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்க கொஞ்சம் அதிகமா உழைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நிலுவையில் உள்ள பாக்கிகள் வசூலாகும் விரைவில். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்குமே நிர்வாக திறமை அப்படிங்கிறது சிறப்பா பளிச்சிட்டு காணக்கூடிய யோகம். எதிர்ப்புகள் அனைத்தும் குறையும். காரிய தடைகள் விலகும். எந்திரங்கள் மற்றும் தீ ஆகியவற்றை மட்டும் கையாளும் பொழுது இந்த கடகராசி அன்பர்கள் இந்த வாரம் ரொம்பவுமே கவனமா கையாளணும். குடும்பத்துல திடீர் குழப்பங்கள் தலை தூக்கலாம். அமைதியாக இருக்க முயன்றாலுமே மத்தவங்க உங்களை வலுக்கட்டாயமா பேச வைப்பாங்க. கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ஈடுபடுத்தணும். அதே போல வீடுகள்ல குழப்பம் வரும்பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். என்ன ஏது அப்படிங்கிறது ஒரு ஒரு குரல் பேசி தீர்க்கிறது, சுமூகமா பேசி தீர்க்கிறது நல்லது. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயுமே சண்டை சச்சரவுகள் வரலாம், கவனமா இருங்க. பெண்களுக்கு எந்த ஒரு வேலையுமே அடுத்தவங்களை நம்பி நீங்க ஒப்படைக்காம நேரடியா உங்களோட கண்காணிப்புல கவனமா செய்யறது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். மத்தவங்களை நம்பி கொடுத்துட்டு பிறகு அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க தான் கையாளுற மாதிரி இருக்கும். அதனால கவனமா இருங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஆன்மீக நாட்டம் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு சுலபமா முடிஞ்சிடும் அப்படின்னு நினைச்ச காரியங்கள் கூட கொஞ்சம் தாமதமாகலாம். மாணவர்களுக்கு இந்த வாரம் நீங்க முயற்சி செஞ்சா சாதகமான பலன்களை உண்டாக்கி கொள்ள முடியும். கல்வியில ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய திறமை வெளிப்பட்டு காணப்படும். புனர்பூசம் நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். போட்டிகள் குறைந்து காணப்படும். நீங்க எதிர்பார்த்த ஆர்டர் வந்து சேரும். இதன் மூலம் பண வரத்து சீரா இருக்கும். கடன் பிரச்சனை கட்டுக்குள் வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உண்டாகும். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருக்க போறாங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தில் உங்களுக்கு எதிரான பிரச்சனைகளை உண்டாக்கியவங்களே தானா அடங்கிருவாங்க. வீட்டில் சுப காரியம் நடக்கும். திருமண காரியங்கள் சாதகமான போக்கில் இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்கன்னா நன்மை தானாவே உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எந்த ஒரு சின்ன வேலைக்காகவுமே கொஞ்சம் நீங்க பாடுபட வேண்டியதா இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதமா கிடைக்கலாம். பயணங்களின் போது நீங்க கவனமா இருக்கணும். மாணவர்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்துட்டு படிக்கிறது நல்லது. வகுப்புல கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படிக்கிறது உங்களுடைய வெற்றிக்கு உதவியா இருக்கும்.
மேலும் இந்த வாரம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்வதற்கு நீங்க பரிகாரமா துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே தீரும். தடைகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கும். சிறப்பான முன்னேற்றத்திற்கான ஒரு வழிவகையா இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு கடகராசி அன்பர்களுக்கு உண்டாக்கிருக்கும். மேலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலுமே அது தீர துர்க்கை அம்மன் வழிபாடு கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு. என்ன கடகராசி அன்பர்களே, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே இதுவரைக்கும் இருந்ததை விடவே இனி வரக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா நீங்க எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றம் அடைய முடியும். அது மட்டும் இல்லாம இப்போ உங்களோட தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால சிறப்பான முயற்சிகள் உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கும். மேலும் வரக்கூடிய நன்மைகள் அனைத்தும் அதிகரித்து நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். கடகராசி அன்பர்கள் அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே.